வணக்கம். பராசக்தி திரைப்படத்தின் மீது தீராத வன்மத்தை கக்குவது சரியா? இது குறித்து தான் பார்க்க போறோம். பராசக்தி திரைப்படம் சுதா கொங்கரா இயக்கத்துல சிவகார்த்திகேயன், ரவிமோகன் மற்றும் பலர் நடிச்சு வெற்றிகரமா ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த படத்துடைய கதைக்கரு என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, அறுபத்தஞ்சு காலகட்டத்துல நடந்த மொழி போராட்டம், அதாவது ஹிந்தி திணிப்புக்கு எதிரான போராட்டம், தமிழை காக்கக்கூடிய போராட்டம். இந்த போராட்டத்துல மாணவர்களுடைய பங்கு எப்படி இருந்துச்சு, மாணவர்கள் எந்த அளவுக்கு எழுச்சியோட இருந்தாங்க, அதே நேரத்துல எவ்வளவு பேரை காவு வாங்கி ஒரு மொழியை காப்பாற்ற வேண்டியிருக்கு, மொழியை காப்பாத்துறது அப்படிங்கிறது ஒரு பண்பாட்டை காப்பாத்துறது, ஒரு இனத்தை காப்பாத்துறது, ஒரு நாகரிகத்தை காப்பாத்துறது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய திரைப்படம். இந்த படம் எதுக்காக எடுத்திருக்காங்க அப்படின்னா என்ன சொல்ல போனா, இன்னைக்கு இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜென்சி கிட்ஸ் பெரும்பாலும் புத்தக அறைக்குள்ள போறதில்லை, நூலகங்கள் கூட போறதில்லை, படிக்கிறது இல்லை. பெரும்பாலும் அவங்களுடைய குறிக்கோளா என்ன இருக்கு அப்படின்னா இணையதளம் தான் இருக்கு. அப்போ அவங்கள கிட்ட கொண்டு போறதுக்கான ஒரு நவீன ஊடகத்தை பயன்படுத்துறது யுக்தி தான் இந்த பராசக்தி திரைப்படம். இந்த பராசக்தி திரைப்படத்துல பல விஷயங்கள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். அதுலயும் குறிப்பா இந்த படத்துல நடிச்சிருக்கிறது சிவகார்த்திகேயன் அப்படின்னா, இதுக்கு சிவகார்த்திகேயன் எதிராக வன்மத்தை கேட்கிறோம் அப்படின்னு ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள் வன்மத்தை கேட்கறாங்க. சரி, இவங்க தான் அப்படி கேட்கறாங்க அப்படின்னா, இன்னொரு பக்கம் அண்ணன் seeman மாதிரியானவங்க அவங்க வேற ஒரு வகையில இது ஒரு தெலுங்கு தேசியம் இல்லது அந்த மாதிரியான ஒரு வன்மத்தை கேட்கிறாங்க. ஆனா அதோடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கு. ஏன் அப்படின்னா, இந்த படம் வந்த காலகட்டம் அப்படிங்கிறது இப்ப, ஆனா ஏறத்தாழ அந்த நடந்த காலகட்டம் இருக்குல்ல, அந்த காலகட்டத்துல நம்ம என்ன மாதிரி இருந்தோம், அதுக்கு முன்னாடி சினிமா எப்படி பேசிக்கிட்டு இருந்துச்சு புரிஞ்சாலே நீங்க தமிழ் எப்படி பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி அதுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சினிமாவிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு முன்னாடி மணிப்பிரவாள நடை அப்படின்னு பேர். அதாவது கொஞ்சம் தமிழ் இருக்கும், மீதி பார்த்தீங்கன்னா பல மொழிகள், குறிப்பா வடமொழிகள் கலந்துதான் தமிழ் வரும். அது மாதிரி அந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பெரிய அளவுக்கு தமிழை வந்து ஆஹ் ஒழிச்ச காலகட்டம். அந்த காலகட்டத்தை தான் நீங்க ஹிந்தி ஆதிக்கத்துக்கு வருது. இந்திய ஆதிக்கத்துக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒன்றிய அரசாங்கம், குறிப்பா அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் ஹிந்தியை வந்து இந்தியா முழுக்க திணிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க. இந்திய இந்தியா முழுக்க திணிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றப்ப பல மாநிலங்கள் கொஞ்சம் கூட யோசிக்காம ஏத்துக்கிட்டாங்க. ஆனா தமிழ்நாடு அப்படி கிடையாது. தமிழ்நாடு மொழி போராட்டத்துல இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப சிறப்பாவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த வகையான போராட்டம் நடக்குது. அன்னைக்கு இருந்த ஒன்றிய காங்கிரஸ் ஒன்றிய அரசாங்கம் செஞ்சது இது மட்டும் இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான விஷயங்கள், குறிப்பா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மூணு விதமான விஷயங்கள். ஒண்ணு என்ன அப்படின்னா இந்த ஹிந்தி திணிப்பு, இன்னொன்னு கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான அடக்குமுறை, கண்டதும் சுட உத்தரவு அது, இன்னொன்னு இது ராமநாதபுரம் மாவட்டத்துல நடந்த முதுகுளத்தூர் கலவரம். இந்த மூணு தமிழ்நாட்டுல அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசாங்கம் செஞ்ச ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுலையும் குறிப்பா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கம்யூனிஸ்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியா விடுதலை அடையுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுல கம்யூனிஸ்டுகளுக்கு எதிரான அடக்குமுறை. இந்த அடக்குமுறையில தமிழ்நாட்டை மட்டும் வந்து பல பேர் இறந்தாங்க. கொத்து கொத்தா கொத்து கொத்தா சுட்டாங்க. அதே மாதிரி பல பேரை சொல்ல முடியும். நீங்க பூந்தாளக்குடி பக்ரிசாமி, இப்படி பல பேரை சொல்ல முடியும். பல பேர் ஒளிஞ்சு வாழ்ந்தாங்க. பல பேர் வந்துட்டு எப்படி வாழ்றதுன்னு தெரியாம கம்யூனிஸ்ட் கட்சியை சுத்தமாக துடைச்செறியணும் அப்படிங்கிற கணக்குல அன்னைக்கு இருந்த அரசாங்கம் பண்ண அடக்குமுறை அதீதமான அடக்குமுறை. அதுல ஒரு பெரிய லிஸ்டே உங்களால சொல்ல முடியும். சரி, அதே மாதிரி இதுல என்னங்க பிரச்சனை முதுகுளத்தூர் கலவரம் அப்படின்னா, அது முத்துராமலிங்க தேவருக்கும் அன்னைக்கு இருந்த என்னன்னு சொல்ல போனா இமானுவேலுக்குமான பிரச்சனையா ஒரு பக்கம் மாத்துறாங்க. அந்த உண்மையான தன்மை என்ன அப்படின்னா, காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக அன்னைக்கு முத்துராமலிங்க தேவருடைய ஃபார்வர்டு பிளாக் கட்சி வளருது. அதுலயும் குறிப்பா ஒரு அஞ்சாறு மாவட்டங்கள்ல, இன்னைக்கு இருக்க கணக்குல அஞ்சாறு மாவட்டங்கள்ல மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, அந்த பக்கம் போத்தீங்கன்னா விருதுநகர், தேனி, ஏறத்தாழ திருநெல்வேலி வரைக்கும் அந்த கட்சி வளருது. கட்சி வளர்றப்ப ஏதாவது பிரச்சனையா இருக்குமோ அப்படிங்கிறதுக்காக அந்த கட்சியை ஒடுக்கிறதுக்காக காங்கிரஸ் மேலிடம் பண்ணக்கூடிய வேலை, குறிப்பா வந்து அகில இந்திய அளவுல காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டு பண்ண வேலை தான் அது. வந்துட்டு முத்துராமலிங்க தேவரை காலி பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ரெண்டு சாதிக்கான, குறிப்பா வந்து பள்ளர் மக்கள், மறவர் மக்களுக்கான சாதிக்கான பிரச்சனையா மாத்தி பெரிய அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அது பேசு பொருளா இருக்கு. அந்த ரெண்டு சமூகம் இன்னைக்கும் ஏறத்தாழ இன்னைக்கு அறுபது எழுபது வருஷம் தாண்டி ரெண்டு சமூகத்துக்குள்ளேயும் ஒரு வன்மம் இருக்கிற இடமா அன்னைக்கு பண்ணாங்க. அதே மாதிரிதான் இந்த மொழி போராட்டம். இந்த மொழி போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க கவனிச்சு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கும் போராட்டம் நடக்குது. இன்னைக்கு அவங்க வேற வேற வகையில ஹிந்தியை திணிக்கிறதுக்கான ஏற்பாடு பண்றாங்க. அதுக்கான எதிர்ப்பு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு உறுதியா இருந்துச்சு. அப்படி உறுதியா இருந்தப்ப தான் மாணவர்கள் பங்கெடுக்கிறாங்க. மாணவர்கள் பங்கெடுத்து குறிப்பா பாத்தீங்கன்னா ஆஹ் தாளமுத்து நடராஜன் இந்த ரெண்டு பேர் சொல்லுவாங்க. இன்னும் பல பேர் மாணவர்கள் இறந்துடுறாங்க. அந்த இந்த மொழி போராட்டத்துக்கு பிறகு மாணவர்களுக்கிட்ட ஒரு எழுச்சி வருது, பொதுமக்களுக்கிட்டையும் ஒரு எழுச்சி வருது. ஒரு இயக்கம் கட்டுறது அப்படிங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. ஒரு இயக்கம் மா மாறி மக்களுக்குள்ள எப்படி நீங்க அதுக்கு முன்னாடி இந்திய விடுதலை போராட்டத்துல எவ்வளவு நம்ம தமிழர்கள் இறந்தாங்க அப்படின்னு சொல்றோமோ, எவ்வளவு இந்தியர்கள் இறந்தாங்க அப்படின்னு சொல்றோமோ, அதே அளவுக்கு இந்த மொழி போராட்டத்திலையும் இவ்வளவு பெரிய இறப்பு நடந்திருக்கு, அவ்வளவு பெரிய இழப்பு நடந்திருக்கு. இந்த இழப்பை என்ன என்னைய கேட்டா இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சேர்ந்த அடிமட்டத்தில் இருக்கவங்களே படிச்சாங்களா, இல்ல பல தலைவர்கள் இருக்காங்க, தலைவர்கள்லாம் அரசியல்வாதியா வந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல பொறுப்புக்கு வர்றவங்க அவங்களே படிச்சாங்களா அப்படிங்கிற இப்படி ஒரு சந்தேகம் இருக்கு. இது ஏதோ இன்னைக்கு seeman மாதிரியானவங்க இன்னைக்கு உறுதியா நின்று அரசியல் பேசுறதுக்கும், அதே மாதிரி விஜய் மாதிரியானவங்களும் அரசியலுக்கு வரலாம் அப்படிங்கிறதுக்கும் அன்னைக்கு எடுத்துக்காட்டா இருந்தது இந்த போராட்டம். இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை மக்களுக்கு காட்டுறப்ப இதுக்குள்ள நீங்க விஜய்க்கும் சிவகார்த்திகேயனுக்கு என்ன பிரச்சனை? வாக்கிய தகராறா, வரப்பு தகராறா, இல்ல ரெண்டு பேரும் வந்து இவர் சொத்தை அவர் எடுத்துக்கிட்டாரா, அவர் சொத்தை இவர் எடுத்துக்கிட்டாரா? ஒண்ணுமே கிடையாது. இவர் படத்தை ஓட வைக்கிறதா, அவர் படத்தை ஓட வைக்கிறதா? அஜித்துக்கும் விஜய்க்குமா இருந்த பிரச்சனை ஒரு நேரம் இருந்துச்சு. அஜித் ஒரு பக்கம் விலகி போயிட்டாரு. விஜய் வந்து இப்ப இந்த படத்தோட முடிச்சுக்கிட்டு இவரும் விலகி வர்றாரு. அப்புறம் சினிமாவுக்கு அவருக்கு சம்பந்தம் இல்லை, நடிக்கிறாராங்கிறது அவர் சொந்த விஷயம். ஆனா அப்படி இருக்கிறப்ப விஜய் ரசிகர்கள் குறிப்பா திட்டமிட்டு வெளியில வரும்போது படமா அது ஒண்ணுமே இல்லைங்க, ஒரே தூக்கம் வருதுங்க, ஐயோ சிவகார்த்திகேயன் மொக்க சப்ப கதையாங்குது அப்படின்லாம் பேசுறாங்க. இது பேசுறது வந்து உண்மையிலேயே அது ஒரு நம்பத்தகுந்த செயல் கிடையாது. நீங்க தனிப்பட்ட வன்மம் இருக்கிறது அப்படிங்கிறது வேற. அதுக்காக ஒரு சினிமா மேல, ஒரு நல்ல சினிமா மேல நீங்க பல ஆண்டுகள் கழிச்சு ஒரு வரலாற்று சினிமா வந்திருக்கு. நீங்க சமீபத்துல வந்த வரலாற்று சினிமாக்கள்லாம் பாத்தீங்கன்னா என்ன மாதிரி வரலாற்று சினிமாக்கள் இருக்கும்னா, அது பெரிய மன்னர்கள் தொடர்பான வரலாற்று சினிமாவா இருக்கும். அதுக்குள்ள புனைவு நிறையா இருக்கும். எதுக்காக மன்னர்கள் தொடர்பான சினிமா எடுத்திருப்பாங்க அப்படின்னா, அது பெரும்பாலும் பிரம்மாண்டத்தை காட்டுறதுக்காக எடுத்திருப்பாங்க. ஆனா ரத்தமும் சதையுமா ஒரு சினிமா வந்திருக்கு. அப்படி வந்திருக்கக்கூடிய ஒரு சினிமாவை நீங்க முடிஞ்சா போய் பாருங்க, முடியல அப்படின்னா அது மேல வன்மத்தை கக்கிறது அப்படிங்கிறது நீங்க எந்த அமைப்புல இருக்கீங்களோ, நீங்க எந்த சமூகத்துல பிறந்திருக்கீங்களோ அந்த சமூகத்தை அசிங்கப்படுத்துறது, அந்த சமூகத்தை பின்னோக்கி இழுக்கிறது அப்படிங்கிறதா இதுல உண்மையான தன்மை. அந்த வகையில நீங்க விஜய் ரசிகரா இருங்க, இல்ல seeman உடைய ரசிகரா இருங்க, இல்ல யாரா வேணாலும் இருங்க, ஆனா ஒரு வரலாற்றை திரிக்கிறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அதே மாதிரி ஒரு வரலாற்றை கொச்சப்படுத்துறதுக்கு யாருக்கும் அருகதை கிடையாது. அந்த வகையில முடிஞ்சா படத்தை பாருங்க, இல்லைன்னா உங்க பணத்தை மிச்சப்படுத்திக்கிட்டு வேலையை பாருங்க அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.